கல்வெட்டுல பேர் வைக்காம அது என்ன பழக்கம்? ஒரு வைஸ் சேர்மன் பேர் போடாம அது என்ன என்ன புரோட்டோகால் ஃபாலோ பண்ணுதியா? கொஞ்சமா தெரிய வேண்டாமா? நகராட்சியாளர் சொல்லுவாங்க, ஒரு வைஸ் சேர்மன் கூட அது கூட இல்லைன்னா அது என்ன என்ன புரோட்டோகால் ஃபாலோ பண்ணுதியா? அப்போ ஒரு ஒழுங்குமுறை வேண்டாமா? நான் கேட்டேன்னு பிற பேச, என்னத்த பேர பேச போறியா? வரட்டும், அமைச்சர் வரட்டும், நான் பேசிக்கிட்டு.
என்ன கல்வெட்டுல பேரு இல்ல என்று அரசு விழாவில் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நகர்மன்ற துணைத் தலைவர்.
அது என்ன பழக்கம்? என்ன புரோட்டோகால் ஃபாலோ பண்ணுதியா? என்ன அமைச்சர் வந்து அமைச்சர் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை. அமைச்சர் கம்ப்ளைண்ட் பண்ண பாத்து விடுவோம். ஏமா நீங்க எதுல கல்வெட்டு கட்ட வச்சிருக்கீங்க? ஒன்னாவதுல வச்ச கல்வெட்டுல கூட என் பேர் கிடையாது. என்ன நீங்க அப்ப வைஸ் சேர்மன் மரியாதை வச்சிருக்கீங்க சொல்லுங்க?
இணையதளத்தில் புயலை கிளப்பிய பரபரப்பு வீடியோ.
அப்ப என்ன நினைச்சிட்டு என்ன நீங்க அரசியல் எப்படி பண்ண? ஒன்னாவது நீங்க வந்து பாருங்க, நான் காமிக்க உங்களுக்கு எத்தனை போட்டோ எடுத்து தரணும்?
தென்காசி மாவட்டம் புளியங்குடி நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் நான்கு கோடி மதிப்பீட்டில் தினசரி காய்கறிகள் விற்பனை அங்காடியானது கட்டப்பட்ட நிலையில் அதன் திறப்பு விழாவானது இன்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தலைமையில் நடைபெற்றது.
நான் உங்களை புரோட்டோக்கால் நான் கரெக்டா ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கேன். உங்க படம் போடாம எதுல அடிக்கணும், சேர்மன் படம் எதுல அடிக்கணும் சொல்லுங்க? நாங்க எப்படி அரசியல் பண்ண? கட்சிக்கார நாங்க எப்படி அரசியல் பண்ண?
இந்த விழாவில் அரசு அதிகாரிகள் உட்பட பலர் பங்கேற்ற நிலையில் விழாவிற்கு முன்னதாக தினசரி காய்கறி அங்காடியின் கல்வெட்டில் தனது பெயர் இல்லை என கூறி புளியங்குடி நகராட்சி துணை சேர்மனும் புளியங்குடி திமுக நகர செயலாளருமான அந்தோணிசாமி என்பவர் புளியங்குடி நகராட்சி தலைவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக தலைவர் மற்றும் துணைத் தலைவர் இருவருமே திமுகவை சேர்ந்த நிர்வாகிகளாக உள்ள நிலையில் கல்வெட்டில் பெயர் இல்லை என்பதற்காக பொது வெளியில் நகர்மன்ற தலைவியிடம் நகர்மன்ற துணைத் தலைவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் விழாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.
கல்வெட்டுல பேர் வைக்காம அது என்ன பழக்கம்? ஒரு வைஸ் சேர்மன் பேர் போடாம அது என்ன என்ன புரோட்டோகால் ஃபாலோ பண்ணுதியா? கொஞ்சமா தெரிய வேண்டாமா? நகராட்சியாளர் சொல்லுவாங்க, ஒரு வைஸ் சேர்மன் கூட அது கூட இல்லைன்னா அது என்ன என்ன புரோட்டோகால் ஃபாலோ பண்ணுதியா? அப்போ ஒரு ஒழுங்குமுறை வேண்டாமா? நான் கேட்டேன்னு பிற பேச, என்னத்த பேர பேச போறியா? வரட்டும், அமைச்சர் வரட்டும், நான் பேசிக்கிட்டு. ஏமா கல்வெட்டு கொஞ்சம் வருமா? இந்த பேனர் அடிச்சிருக்காமா? அந்த கல்வெட்டு இருக்காமா? என்ன பழக்கம்? அது என்ன பழக்கம்? என்ன புரோட்டோகால் ஃபாலோ பண்ணுவியா? என்ன அமைச்சர் வந்து அமைச்சர் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை. அமைச்சர் கம்ப்ளைண்ட் பண்ண பாத்து விடுவோம். ஏமா நீங்க எதுல கல்வெட்டு கட்ட வச்சிருக்கீங்க? ஒன்னாவதுல வச்ச கல்வெட்டுல கூட என் பேர் கிடையாது. என்ன நீங்க அப்ப வைஸ் சேர்மன் மரியாதை வச்சிருக்கீங்க சொல்லுங்க? என்ன மாதிரி என்ன மரியாதை வச்சிருக்கீங்க நீங்க சொல்லுங்கம்மா. ஏமா ஒன்னாவதுல மூணு கல்வெட்டு என் என் பேர் இல்லாம இருக்கு. என்ன நீங்க பாருங்க, ஒன்னாவதுல ஒன்னாவதுல கலைஞர் பேர். அப்ப என்ன நினைச்சிட்டு என்ன நீங்க அரசியல் எப்படி பண்ண? ஒன்னாவது நீங்க வந்து பாருங்க, நான் காமிக்கேன். உங்களுக்கு எத்தனை போட்டோ எடுத்து தரணும்? ஒன்னாவது நான் உங்களுக்கு காமிக்கேன். செல்வமா இல்ல, நான் உங்களுக்கு வந்து காமிக்கேன். நீங்க எங்க காமிக்க நான் பாக்கேன். நான் உங்களை போராட்டாக்கள் நான் கரெக்டா ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கேன். உங்க படம் போடாம எதை அடிக்கணும், சேர்மன் படம் எதை அடிக்கணும் சொல்லுங்க? நாங்க எப்படி அரசியல் பண்ண? கட்சிக்கார நாங்க எப்படி அரசியல் பண்ண?